இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யார் இருக்குன்னா, இந்த vanakamtamapla பங்காளிக்கு. இந்த சாதனா வந்து ரவுடி பேபி சூர்யா கூட ஏதோ பிரச்சனையாம், அதுக்கு வந்து கேஸ் போட்டிருக்கு போல கோர்ட்டில். அந்த கேஸை நடத்தணும், எனக்கு ரூபா இல்லை, சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜிபே நம்பரை கீழே போட்டு அந்த லைவில் அந்த பிள்ளை சொல்லியிருக்கு. இதை உடனே இவர் இந்த vanakamtamapla பங்காளி இருக்காரே, தேனி அருண்குமார் பங்காளி வச்சு செய்தார். சாதனா இதான் சாக்குன்னு. ஏம்மா 1.5 கோடிக்கு வீடு கட்டுனேன், உன் மாமனுக்கு கார் வாங்கி கொடுத்த, கை செயின் 5 பவுனில் வாங்கி கொடுத்த, ஆடி மாதம் ஆடி காரு புக் பண்ணியிருக்க, ஏன் அந்த வீட்டை அடவு வச்சு ஒரு ரூபாய் ரெடி பண்ண வேண்டியதானே, ஆடி காரை அடவு வைக்க வேண்டியதானே, புல்லட்டு அடவு வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி இதான் சாக்குன்னு வச்சு செய்தார் இந்த vanakamtamapla. யோ, ரவுடி பேபி சூர்யாவுக்கும் அதுக்கும் பிரச்சனைனா அது கோர்ட்டில் கேஸை போடு, எதையும் போடுது. உமருக்கண்ணையா உமர் பாட்டுக்கு வேலையை பார்த்தோமா வாட்டர் சர்வீஸ் பண்ணோமா கிடக்காம சும்மா தேவையில்லாமல் போய் இந்த சாதனா பிள்ளை எழுத்துக்கிட்டு இருக்கிய. யாரையாவது சிரட்டனையே வாயில வருது. யாரையாவது வந்து சிற பண்ணணும்னே தான் அலைவீரா? நான் கேட்கேன், சும்மா கிடைக்கவே மாட்டேங்கிறா. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாங்க, இன்னும் பண்ணிட்டு போகிறாங்க ஐயா. நீர் உமர் வேலையை பார்த்துட்டு போகிறோம். உடனே கை கால் இல்லையா, பிச்சை எடுக்க வந்துட்டே, கிளாத எடுக்க வந்துட்டே, இதை எடுக்க வந்துட்டுன்னு தேவையில்லாமல் வந்து சாதனா பேசிட்டு கிடக்காதையும். அது வீடு கட்டி யாரையும் கடன் ஆகிட்டு பிள்ளைய வேற கட்டி கொடுத்துருக்கு. இப்போ கையில் பணம் எப்படி இருக்கும்? சரி, மக்கள்கிட்ட ஏதாவது கிடைக்குமா, கேஸ் கீஸ் நடத்த கிடைக்குமான்னு சொல்லி அது வந்து கேட்குது. ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. நீர் தேவையில்லாமல் உள்ளே கொண்டு போய் மூக்கை நுழைச்சிக்கிட்டு எங்கேயும் வாங்கி கட்டிக்கிடாதையும். vanakamtamapla, சும்மா ஒரு வேலையை பார்த்துட்டு கிடையும். தேவையில்லாத பிரச்சனை தலையிட்டுக்கிட்டே தான் இருக்கிற எப்போ பார்த்தாலும். இன்னும் எவனோ ரொம்ப பேசி கிடக்காதீங்க. அடுத்த 500 பேர் வந்துட போகிறாங்க வாட்டர் சர்வீஸ் பண்ணுற இடத்துக்கு வந்து கும்மு கும்முன்னு கும்மிட போகிறாங்க. சரியா? அதனால் அவங்கவங்க எப்படியும் போகிறாங்க, சண்டை போடுதாங்க, சேருதாங்க. அடுத்து வேறு சொல்லியிருக்காரு சிபி முத்து வேறு பிரச்சனை, இப்போ தான் ஊருக்கார சேர்ந்துருக்காங்க, அடுத்து அவருக்கு கேஸ் நடத்த ரூபா இல்லையா, அடுத்து அவரு கிளம்பிடுவாருன்னு வேறு சொல்லியிருக்காரு. சும்மா கிடைமையை வாயை வச்சுக்கிட்டு உங்களால் எங்கே போனாலும் இம்சா தான் இருக்குது. vanakamtamapla. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்கய்யா. நன்றி, வணக்கம் ஐயா.